Hi guys, welcome back to our channel BI lifestyle. நாம் இன்றைக்கி Rasmalai Cake Recipe தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக என்னோடய டாட்டரோட பர்த்டே வந்துருந்துச்சு. ஸோ அதுக்காக நம்ம வீட்டிலேயே cake ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேயே Rasmalai Cake ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக வேண்டாம், கொஞ்சம் ரிச்சாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த Rasmalai Cake சூஸ் பண்ணியிருந்தேன். நான் இது வரைக்கும் வீட்டில் கேக் பேக் பண்ணதே கிடையாது, க்ரீம் ரெடி பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். வாங்க நான் எந்த மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணி எந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம ரசமலாய் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் 1.5 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபுல் ஃபேட் மில்காக பார்த்து எடுத்துக்கோங்க. பால் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இதில் ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணும்போது பால் கொஞ்சம் கொஞ்சமாக திரிஞ்சு வர ஸ்டார்ட் பண்ணும். நீங்கள் லெமன் ஜூஸ்க்கு பதிலாக வினிகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் வினிகரும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொடுத்து பால் மொத்தமாக திரிஞ்சு வர அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் மொத்தமாக திரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம இதை வடிகட்டி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சல்லடையை யூஸ் பண்ணி நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். மொத்தமாக வடிகட்டினதுக்கப்புறமா ஒரு 2 டைம் தண்ணி ஊற்றி இதை நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது தான் லெமன் ஜூஸில் இருந்த அந்த புளிப்பு தன்மை நமக்கு மாறி கிடைக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி 2 டைம் தண்ணி ஊற்றி நம்ம லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் நம்ம அதை எடுத்துகிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு 20 மினிட்ஸ் இது மேலே வெயிட்டு போட்டு நம்ம தண்ணியை வடிகட்ட வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா தண்ணி மொத்தமாக வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம உள்ளங்கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிசையும் போது ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிச்சிருச்சு. இப்போவும் நல்லா உள்ளங்கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரது வரைக்கும் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சின்ன சின்ன பால்ஸாக இதை உருட்டி எடுத்துக்கலாம். நாம் இதை 2 டைப்பில் தயார் பண்ணிக்கலாம். ஒன்று இந்த மாதிரி உருண்டைகளாகவே நம்ம ரெடி பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிட்டு நம்ம கையில் வச்சு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் ஒரு பேட்ச் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்னொரு பேட்ச் பால்ஸாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஜீரா ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக அரை கப்பு சுகருக்கு 1 கப்பு தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி வந்தது கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பால்ஸை இதில் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சோன்னா இந்த மாதிரி டபுள் ஆகி நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ரபடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்து நான் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு சர்க்கரை இதில் ஆட் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ ஆட் பண்ணி கொடுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் போல் இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். உங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நட்ஸ் தான் நம்ம மிக்சியில் வச்சு நல்லா பவுடர் பண்ணி இதில் ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். இப்போது இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் நம்ம ஆட் பண்ணோம். நான் இந்த வீடியோவில் அதை காமிக்க மறந்துட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நான் பிஸ்தாவும் பாதாவும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த நட்ஸையும் ஆட் பண்ணிட்டோன்னா நம்மளோட ரபடி ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததில் இந்த பாலை வந்து ஊற்றி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம ஒரு 3 மணி நேரம் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் இந்த பால் எல்லாமே உள்ளாடி நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு 3 ஹவர்ஸ் நம்ம கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட ரசமலாய் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம கேக் தயார் பண்ண போகிறோம். கேக் ரெடி பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி 220 கிராம்ஸ் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி விஸ்க் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டோம்னா லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நமக்கு மாவு சூப்பராக கிடைக்கும். இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 4 எக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எக்கோட ஸ்மெல் வந்து நமக்கு கேக்கில் வராமல் இருக்கிறதுக்காக ஸ்டார்டிங்லேயே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக பீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டில் இன்னொரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்க போகிறோம். இல்லை அப்படி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே 2 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் பீட் பண்ணி எடுத்தாலும் எக்கோட ஸ்மெல் வராது. இப்போது இந்த டார்க் எல்லோ கலர் மாதிரி நல்லா ஒயிட் கலர் வரது வரைக்கும் நம்ம நல்லா இதை பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் மாதிரி நமக்கு ஒயிட் கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் 200 கிராம்ஸ் அளவுக்கு சுகரை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுருந்தேன். அது 3 பேட்சஸாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கூட அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் 220 கிராம்ஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பட் நான் க்ரீமு ரசமலாய் எல்லாத்துலேயுமே நமக்கு ஸ்வீட் இருக்கிறனால கொஞ்சம் கம்மியாக ஸ்வீட்னஸ் போதும் அப்படின்ட்டு 200 கிராம்ஸ் தான் சர்க்கரை நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். அதையும் பீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் 40 ml ஆயிலும் நம்ம ஆட் பண்ணி இதையும் ஒரு டைம் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது இது கூட நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு விஸ்கு வச்சு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். லம்ஸ் எதுவும் இல்லாமல் கொஞ்சம் மெதுவாகவே நம்ம ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணாதீங்க, அப்புறம் அந்த நுரைச்சி வந்தது எல்லாமே அடங்கி போயிடும். ஸோ கொஞ்சம் மெதுவாகவே நம்ம இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணி கொடுங்க. ஆட் பண்ணி கொடுத்து நல்லா இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்க போகிறோம். ஒரு 4-5 பேட்சாக மாவு பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி விஸ்க் வச்சு நம்ம மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக நம்ம கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு இருக்கும்போது மாவு கொஞ்சம் திக்காகிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த டைமில் நம்ம கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி கொடுக்கலாம். மொத்தமாக நான் 100 ml அளவுக்கு பால் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவும் பாலும் ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பேச்சுலா அல்லது இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணோன்னா அந்த நுரைச்சி அந்த எக் வந்து நல்லா நுரைச்சி வந்தது வந்து அடங்கிரும். அப்போ நம்மளோட cake ரொம்ப சாஃப்டாக வராது. இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நல்லா மெதுவாக நம்ம இந்த மாதிரி கலந்து மாவை எடுத்துக்கலாம். இப்போது மாவை நம்ம மொத்தமாக கலந்து எடுத்தாச்சு. இனி நம்ம cake-ஐ வந்து ரெடி பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக கொஞ்சம் பட்டர் பேப்பர் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் சைட்லலாம் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 டைம் டேப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசைக்கல்ல ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே இந்த குக்கரை விசில் போடாமல் வச்சுட்டு ஒரு 45 மினிட்ஸ் நம்ம லோ ஃப்ளேம்லேயே பேக் பண்ணோன்னா நம்மளோட cake சூப்பராக ரெடி ஆயிரும். கேக் வந்து ஆறுனதுக்கப்புறமா இந்த ஓரங்களெல்லாம் கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்துட்டு cake-ஐ வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோட cake நிஜமாகவே ரொம்பவே சாஃப்டாக வந்துருந்துச்சு. cake-ஐ லோ ஃப்ளேமில் வச்சே தான் நம்ம பேக் பண்ணணும். ஹை ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் எதுவுமே மாற்றக்கூடாது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம பேக் பண்ணணும். பாருங்கள், நம்மளோட cake எவ்வளோ ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்திருக்குன்னு. நான் இந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக வரும்னு நிஜமாவே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம கேக் ரெடி பண்ணுறது எந்த மாதிரி வரப்போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் நிஜமாவே ரொம்பவே சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாக நம்மளோட கேக் இந்த மாதிரி ரெடியாகி வந்துருச்சு.
இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பவுலில் நம்ம இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து இன்னொரு பவுலில் வைக்கலாம். வச்சுட்டு நான் இன்றைக்கி விப்பிங் க்ரீம் பவுடர் வச்சு தான் நான் இன்றைக்கி க்ரீம் ரெடி பண்ணியிருக்கேன். 150 கிராம் அளவுக்கு விப்பிங் க்ரீம் பவுடர் எடுத்துகிட்டு அதில் 150 ml அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் நல்லா கூல் பண்ணி எடுத்த பால் இதில் வந்து ஆட் பண்ணி கொடுத்தாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம இதை பீட் பண்ணி எடுக்க போகிறோம். ஆக்சுவலி இந்த விப்பிங் க்ரீம் பவுடர்லேயே நமக்கு நல்ல ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ நம்ம அதிகமாக சுகர் நம்ம ஆட் பண்ணணும்னு தேவை கிடையாது. நான் கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவுக்கு ஐசிங் சுகர் வந்து இதில் ஆட் பண்ணி கொடுத்துருக்குறேன். கலருக்காக நான் இன்றைக்கி ஃபுட் கலர் வேறு எதுவும் எடுக்கலை, ஜஸ்ட் நம்மளோட கேசரி பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லோ கலர் கேசரி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்தேன். ஆக்சுவலி எனக்கு பீட் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக மெல்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் அதை 1 hour வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு க்ரீம் வந்து சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளும் சூப்பராக வீட்டிலேயே நம்மளால் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்மளோட க்ரீம் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போது நம்மளோட கேக்கையுமே நம்ம லேயர் லேயராக கட் பண்ணி 3 லேயராக எடுத்தாச்சு. நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் டேபிள் வச்சுட்டு மேலே ஒரு போர்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து சென்டரில் கொஞ்சமாக க்ரீமை நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு லேயர் cake வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு இது மேலே நம்ம ரசமலாய் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து பால் வந்து நான் இதில் ஆட் பண்ணி கொடுக்குறேன். பாருங்கள், நம்ம அந்த பால்லையும் சுகர் ஆட் பண்ணியிருந்தோம், நம்ம கேக்லேயும் சுகர் இருக்கும், க்ரீம்லேயும் சுகர் இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் கம்மியான அளவுலேயே எல்லாத்துலேயுமே சுகர் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஃபுல்லாக பாலை ஆட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா க்ரீமை நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்க போகிறோம். எனக்கு க்ரீம் வந்து கொஞ்சம் டைம் ஆக ஆக மெல்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா க்ரீமை வந்து ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அந்த டைமுக்கு எடுத்துட்டேன். எடுத்து யூஸ் பண்ணேன். அதனால எனக்கு கரெக்டாக cake வந்து வந்துச்சு. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கில் இந்த க்ரீமெல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு பயமாக தான் இருந்துச்சு, எப்படி வரப்போகுதோ, கரெக்டாக வருமா வராதா அப்படிங்கிற பயம் இருந்துச்சு. பட் இந்த மாதிரி வச்சு ஸ்ப்ரெட் பண்ணும்போது அந்த டேபிள் எப்படி ரொட்டேட் பண்ணும் அது கூட நமக்கு எந்த ஐடியாவுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. பட் ஜஸ்ட்டு வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது கரெக்டாக அந்த டேபிள் ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு வந்துச்சு. ஸோ நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஐடியாஸ் நமக்கு வர ஸ்டார்ட் ஆச்சு. இப்போது இது மேலேயே நம்ம ரசமலாய் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம இது மேலே ஆட் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கொடுக்கலாம். நமக்கு எவ்வளோ ரசமலாய் இதில் ஆட் பண்ணணுன்னு நமக்கு விருப்பமோ அவ்வளோ ரசமலாய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அதிகமாக ஆட் பண்ணோன்னா நிஜமாகவே டேஸ்ட்டு சூப்பராக ரொம்பவே ரிச்சாக இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணும்போது நமக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி நம்மளால் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, அது பண்ணி முடித்து அதோட ரிசல்ட் பார்க்கும்போது நிஜமாவே அந்த ஹாப்பினஸ்க்கு வந்து எந்த இதுவுமே நம்மளால் கம்பேர் பண்ண முடியாது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம வந்து rasmalai ஆட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே நெக்ஸ்ட்டு லேயர் cake-ஐ வந்து நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு அதே மாதிரி பால், அதுக்கப்புறம் க்ரீம், அதுக்கப்புறம் இந்த rasmalai வச்சுட்டு அதுக்கு மேலே அடுத்த லேயரையும் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு க்ரீம் வந்து திரும்பவும் கொஞ்சம் மெல்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா இந்த மாதிரி 3 லேயரையும் நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு 10 மினிட்ஸ் இதை எடுத்து திரும்ப நான் ஃப்ரிட்ஜிலே வச்சுட்டேன். வைக்கும்போது கொஞ்சம் கூட அது செட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி 10 மினிட்ஸ் நான் வச்சதுக்கு அப்புறமா திரும்ப நான் வெளியே எடுத்து இந்த மாதிரி ஐசிங் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு க்ரீம் வந்து நான் ரொம்ப அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக போதும் அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணேன். இந்த மாதிரி க்ரீமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி ஓரங்களும் சைடும் டாப்லேயும் நான் வந்து க்ரீம் வந்து அப்ளை பண்ணி எடுத்தாச்சு. நம்ம எதையுமே கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு இதில் தெரிஞ்சிச்சு. ஏன்னா நமக்கு வராது தெரியாது அப்படின்னே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நம்மளை நம்பி நம்ம பண்ண ஸ்டார்ட் பண்ணோன்னா எந்த விஷயத்தையுமே நம்மளால் சூப்பராக பண்ணி முடிக்க முடியும். ஸோ இது வந்து தெரியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறத விடைக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளாலேயுமே சக்ஸஸாக எல்லாத்தையுமே நம்மளால் பண்ண முடியும். பட் நிஜமாவே இந்த cake ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் சரி, அது பார்க்குறதுக்கும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் தான் பண்ணேனா அப்படின்னு நான் நினைக்கிற அளவுக்கு இது சூப்பராக வந்துருந்துச்சு. கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி நம்ம க்ரீம் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா திரும்பவும் நான் ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நான் வந்து திரும்ப வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த மாதிரி க்ரீம் அப்ளை பண்ண எனக்கு வரல ஸ்டார்டிங் ஃபஸ்ட் டைமில். ஸோ கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக நான் வந்து இந்த மாதிரி ஓரங்களையும் சைடு டாப் எல்லாமே நான் க்ரீம் அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம வந்து இதை 10 மினிட்ஸ் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இது இருந்துச்சு, அதை வச்சு ஜஸ்ட்டு சைடில் வந்துட்டு ஒரு லைன் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். இந்த வீடியோவில் இந்த இதில் கரெக்டாக தெரியல, நம்ம ஃபைனலாக அந்த கேக்கோட இது காமிக்கும்போது கரெக்டாக பாருங்கள். இந்த மாதிரி இது பண்ணி கொடுக்கும்போது அது லைன் லைனாக விழுந்துச்சு. அது பார்க்குறதுக்கு நிஜமாவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக க்ரீம் அப்ளை பண்ணி வச்சுருந்ததை விடைக்கும் அது வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அதே இது நான் டாப்லேயும் நான் இந்த மாதிரி கொடுத்தேன். பட் அது எதுக்கு கொடுத்தேன்னு நிஜமாவே தெரியல, சும்மா கொடுத்தேன். அதுக்கு மேலே ஏன்னா நம்ம rasmalai அந்த நட்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது இது நம்ம வச்சுருந்ததே தெரியல. பட் இருந்தாலும் இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி விட்டேன். கொஞ்சம் ஈவனாக வந்துச்சு. அந்த க்ரீம் வந்து திட்டு திட்டாக இருந்தது மாதிரி கொஞ்சம் ஈவனாக நமக்கு கிடச்சிச்சு.
இப்போது இந்த மாதிரி ஒரு நாசில் எடுத்துகிட்டு நான் வந்துட்டு க்ரீமை வந்து சைடில் வந்துட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு சைடில் வைக்கும்போது எஸ் ஷேப்பில் தான் நான் வைக்க ஸ்டார்ட் பண்ணேன். பட் அது கரெக்டாக எனக்கு வரல. ஸோ வந்து ஜஸ்ட்டு ஒரு ட்ராப் மாதிரி வச்சு எடுத்தேன்னா எனக்கு ஸ்டார் ஷேப்பில் வந்துச்சு. ஸோ ஓகே, அதுவே இருக்கட்டும், அழகாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி வச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இதை ஃபாலோ பண்ணேன். நம்ம ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன தொடங்க போகிறோம், எங்கே முடிக்க போகிறோன்னே தெரியாமல் இருந்துச்சு. பட் நம்ம ஒன்று ஒன்றா பண்ண தொடங்கும்போது நமக்கே ஒரு ஐடியா வர்றது மாதிரி இருந்துச்சு. அப்புறமா அதுலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ஒரு நாசில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நான் போட்டு கொடுத்தேன். கொஞ்சம் பொறுமையாக நம்ம பண்ணோன்னா நம்மளால் கண்டிப்பாக இதை கரெக்டாக பண்ண முடியும். க்ரீம் மெல்ட் ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைக்கு மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் வச்சேன். நான் ஸ்டிஃபாக நல்ல ஸ்டிஃப் பீக்ஸாக தான் நான் நல்லா பீட் பண்ணி எடுத்தேன். இருந்தாலுமே எனக்கு டைம் போகும்போது அது மெல்ட் ஆகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் தேவைக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்தந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப க்ரீம் மெல்ட் ஆகலை, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி சிம்பிளாக ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்ததுக்கப்புறமா இன்னொரு லேயராக நான் என்ன பண்ணேன்னா, நான் ரெண்டு பேட்சாக ரசமலாய் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு பேட்ச் வந்து பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். இன்னொரு பேட்ச் வந்து அந்த ரசமலாய் ஷேப்லேயே ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருந்ததை நான் வந்து இந்த டாப்பிங்கில் வந்துட்டு இது பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பால்ஸும் எடுத்து நான் வந்து மேலே வந்து வச்சு கொடுத்தாச்சு. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லா பால்ஸையும் நம்ம வச்சு கொடுக்கலாம். நம்ம இந்த மாதிரி வீட்டிலே பண்ணும்போது நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஹாப்பியாகவும் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்சவங்க கூட இருந்து பண்ணும்போது அது கொஞ்சம் கூட ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி சூப்பராக பண்ணியாச்சு. நான் வந்துட்டு இந்த கேக் பண்ணும்போது எனக்கு மைண்டில் இருந்தது ஒன்றே ஒன்று தான், இதை ரொம்ப பெர்ஃபெக்டாக நம்ம பண்ணணும். நம்ம கடையில் வாங்குறோன்னா நம்ம எவ்வளோ அழகாக இருக்கணும்னு நம்ம யோசிப்போமோ அதே மாதிரி நம்ம வீட்லேயும் ரொம்ப பெர்ஃபெக்டாக டேஸ்டியாக பண்ணணும். ஏன்னா என்னோடய பொண்ணோட செகண்ட் பர்த்டே. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக நான் பார்த்து பார்த்து தான் பண்ணேன். இதில் நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்பவே தெளிவாக தான் இருந்தேன். எனக்கு கொஞ்சம் ரொம்பவே டைம் எடுத்துச்சு. ஆனால் நான் கொஞ்சம் பொறுமையாக நீட்டாக பண்ணி முடித்தேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிஸ்தாஸ் வந்து நான் ஒரு லேயராக ஆட் பண்ணேன். கொஞ்சம் கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஆட் பண்ணிவிட்டு நம்ம வெளியே வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் கொடுத்தோம்ல, அது கொஞ்சம் ப்ளெயினாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுலேயும் சென்டர் சென்டராக கொஞ்சமாக இந்த மாதிரி பிஸ்தாஸ் வந்து நான் ஆட் பண்ணி கொடுத்தேன். அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட ரிச்சாக நல்லா இருந்துச்சு.
இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இதோட சென்டரில் வந்துட்டு நான் பாதாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பாதாம்ஸை வந்து போட்டு கொடுத்தேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நம்ம அதிகமாக போடும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது நிஜமாவே இந்த நட்ஸ் இருக்கிறத பார்க்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கொஞ்சம் அதிகமாகவே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி மேலே ஆட் பண்ணதுக்கப்புறமா சைட்லையும் நான் வந்துட்டு இந்த பாதாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டேன். அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்துட்டு ஹேண்டில் பண்ணோன்னா நம்மளால் கண்டிப்பாக இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்க முடியும். இந்த மாதிரி சைடில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டாச்சு. நம்ம கடையில் அதிக விலை கொடுத்து இந்த cake வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலே பண்ணோன்னா நம்ம குறைவான விலையில் நம்ம பண்ணி முடிச்சுக்கலாம். மேக்ஸிமம் இதுக்கு வந்து நம்ம பால் வாங்குறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் காஸ்ட்லியே தவிர அதுக்கப்புறம் இந்த நட்ஸு அவ்வளோதான். அதுக்கு மேலே நமக்கு வந்து ரொம்ப அதிகமான காஸ்ட்டு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. மேக்ஸிமம் ஒரு 400 ருபீஸ்க்கு உள்ளாடி தான் நமக்கு வந்து இந்த rasmalai கேக்கோட இந்த இது எல்லாமே நின்றுச்சு. பட் நம்ம கடையில் வந்து இது 1 to 1.5 kg பக்கத்தில் இருந்துச்சு. கடையில் வாங்குறதுன்னா நிஜமாகவே ரொம்பவே காஸ்ட்லியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த குங்குமப்பூ வந்து மேலே அந்த ரசமலாய் மேலே நான் வச்சு விட்டேன். அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட நல்லா இருந்துச்சு. உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரோஸ் பெட்டல்ஸ் இருந்துச்சுன்னா ரோஸ் பெட்டல்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால நான் குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஹாப்பி பர்த்டே போர்டு வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து சென்டராக வச்சுட்டு ஒரு யூனிகானோட ஒரு ஹார்ன் மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதையும் நம்ம வந்து வச்சு கொடுத்தாச்சு. அப்புறமா கேண்டிலுக்கு வந்துட்டு அந்த யூனிகான் கூடவே இந்த மாதிரி 2 கேண்டில் வந்து நமக்கு கிடச்சிச்சு.